தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தென்சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் என். ஏழுமலை, திருமதி முனியம்மாள் தம்பதியரின் 50ஆம் ஆண்டு திருமண நாள் மற்றும் 75வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தென்சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் திரு ஏழுமலை, திருமதி முனியம்மாள் அவர்களின் 50வது திருமண நாள் மற்றும் 75வது பிறந்தநாள் விழா தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தென்சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் தி நகர் பி. கோதண்டம் அவர்கள் தலைமையில் சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள அவருடைய இல்லத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு ஜி.கே. வாசன் அவர்கள் கலந்து கொண்டு திரு ஏழுமலை, திருமதி முனியம்மாள் தம்பதியரின் 50வது திருமண நாள் மற்றும் 75வது பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். மேலும் திரு ஏழுமலை, திருமதி முனியம்மாள் அவர்களின் திருமண நாளில் அவர்கள் மன நிறைவுடனும் மன மகிழ்ச்சியுடனும் இன்னும் பல ஆண்டுகள் வாழ்ந்து பல நல்ல காரியங்கள் நிறைவேற வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்கள் ஆரோக்கியத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இன்னும் பல்லாண்டு வாழ வேண்டும் என மனதார வாழ்த்தி மகிழ்ந்தார். மேலும் திரு ஜி.கே. வாசன் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் அமைச்சர், முன்னாள் மேயருமான திரு சைதை துரைசாமி அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியில் தென்சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் டி நகர் பி. கோதண்டம் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சைதை ரவி, திலீப், அரவிந்த் இந்த நிகழ்விற்கு முன்னிலை வகித்தனர். N. M. Krishnakumar, M. Arputharaj, N. Mahesh Narayanan ஆகியோர் வரவேற்புரை நிகழ்த்தினர். இந்த விழாவில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் A. S. Munivar Basha, Saidai Nagarajan, KTS Raja Ravi, Rajan Ravi, ராகுல், டி நகர் மகிழன் மற்றும் T Nagar S. Govindarajan, Sivalingam, Petti Krishnan, Kalaivanan, V. Asokan, T Nagar K. A. Sundaram, S. K. T. Rajan, Mohanarangan, electrician Balu, T Nagar Venkatesan, K. Prabhu, S. Mani, Saidai Balaji, K. K. Nagar Dhanraj, S. Muthukumar, Vadapalani Prabhakaran, Saidai Karthikeyan மற்றும் பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு 50வது திருமண நாள் மற்றும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்தனர். நிகழ்ச்சியின் நிறைவாக சைதை மேற்கு பகுதி தலைவர் எஸ்.ஆர். ராமு நன்றி உரை கூறினார்.